அனைவருக்கும் வணக்கம். முனைவர் கோ. பூங்காவனம், உதவி பேராசிரியர், முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, Salem 16. இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க போவது மேற்கணக்கு இலக்கியம். இந்த மேற்கணக்கு இலக்கியத்தில் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் ஆகிய 10 நூல்களும் 8 தொகை நூல்களும் மேற்கணக்கு இலக்கியம் என அழைக்கப்படுகின்றன. இந்த மேற்கணக்கு இலக்கியத்தில் ஒன்றான சிறுபாணாற்றுப்படையே இன்று நம்முடைய பாடப்பகுதியாக அமைகின்றது. சங்க இலக்கிய நூல்கள். பாண்டிய நாட்டின் தலைநகரான மதுரையில் கடைச்சங்க காலத்தில் இயற்றப்பட்ட நூல்களை பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எனவும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எனவும் மொழி ஆய்வாளர்கள் பிற்காலத்தில் வகைப்படுத்தினர். குறைந்த அடிகளுடைய நூல்கள் கீழ்கணக்கு நூல்கள் எனவும் நிறைந்த அடிகளுடைய நூல்கள் மேற்கணக்கு நூல்கள் எனவும் வகைப்படுத்தப்பட்டன. மேற்கணக்கு பகுப்பில் 18 நூல்களும் கீழ்கணக்கு பகுப்பில் 18 நூல்களும் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பதினெண் மேற்கணக்கு நூல்களை பத்துப்பாட்டு, 8 தொகை என இரண்டாக பகுத்தனர். பத்துப்பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை தொடங்கி பட்டினப்பாலை வரை பத்துப்பாட்டு நூல்கள் என அழைக்கப்படுகிறது. 8 தொகை நூல்களாக குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை, பரிபாடல், புறநானூறு, பதிற்றுப்பத்து ஆகிய நூல்கள் 8 தொகை நூல்கள் என அழைக்கப்படுகின்றன. நம்முடைய பாடப்பகுதியான இந்த சிறுபாணாற்றுப்படை என்ற நூலுக்கு பெயர் காரணத்தை பற்றி பார்ப்போம். பத்துப்பாட்டு நூல்களுள் 2 பாணாற்றுப்படைகள் இருக்கின்றன. ஒன்று சிறுபாணாற்றுப்படை. இது அளவிலே சிறியது, குறைந்த அடிகளை கொண்டது. அதனால் இது சிறுபாணாற்றுப்படை என்று பெயர் பெற்றது. மற்றொன்று அளவிலே பெரியது, மிகுந்த அடிகளை கொண்டது. அதனால் இது பெரும்பாணாற்றுப்படை என்று பெயர் பெற்றது. ஒரு சிறு பாணன் மற்றொரு சிறு பாணனை ஆற்றுப்படுத்தியதால் இந்நூல் சிறுபாணாற்றுப்படை என அழைக்கப்பட்டது.
ஆற்றுப்படையை பற்றி தொல்காப்பியர் புறத்திணையியலில் கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியரும் ஆற்றிடை காட்சி உறழத் தோன்றி பெற்ற பெருவளம் பெறாதோர்க்கு அறிவுரையி சென்று பயன் எதிரச் சொன்ன பக்கமும் என்று ஆற்றுப்படைக்கு விளக்கம் கூறியுள்ளார். இந்த சிறுபாணாற்றுப்படையின் நூல் அமைப்பும் ஆசிரியர் குறிப்பும் பற்றி நாம் அடுத்தது பார்ப்போம். பத்துப்பாட்டில் மூன்றாவதாக அமைந்துள்ள சிறுபாணாற்றுப்படை 269 அடிகளை கொண்டது. நேரிசை ஆசிரியப்பாவால் ஆனது. திணை பாடான் திணை. பாடான் திணை என்றால் என்ன? ஓர் ஆண்மகனின் சிறப்பியல்புகளை கூறி அவனது வீரத்தையும் புகழையும் கொடைத்தன்மையையும் கல்வி அறிவையும் செல்வத்தையும் குறித்து புகழ்ந்து பாடுவதே பாடான் திணை எனப்படும். இந்த சிறுபாணாற்றுப்படையில் நல்லியக்கோடனின் சிறப்பியல்புகளையும் அவனது வீரத்தையும் புகழையும் கொடைத்தன்மையையும் கல்வி அறிவையும் செல்வத்தையும் புகழ்ந்து பாடுவதால் இந்த நூல் பாடான் திணையை சார்ந்ததாக அமைகின்றது. சிறுபாணாற்றுப்படையின் துறை ஆற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன் புகழ் பாடி பரிசில் பெற்ற சிறு பாணன் ஒருவன் தன் எதிரே வந்த மற்றொரு பாணனிடம் நல்லியக்கோடனின் நல் இயல்புகளையும் அவன் நாட்டு வளத்தையும் செல்வச் செழிப்பையும் எடுத்து கூறுவதாக இந்த சிறுபாணாற்றுப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன். இம்மன்னனின் காலம் கடையெழு வள்ளல்களுக்கு பிற்பட்ட காலமாகும். ஓவியர் குடியிலே தோன்றியவன் மாவிலங்கை என்ற ஊரை தன் தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தான். சிறுபாணாற்றுப்படை நூல் எழுந்ததற்கான நோக்கம் என்னவென்றால், நல்லியக்கோடனின் கொடைச்சிறப்பை புலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே நல்லூர் நத்தத்தனார் சிறுபாணாற்றுப்படையை இயற்றியுள்ளார். மூவேந்தர்களாகிய சேர, சோழ, பாண்டிய மன்னர்களும் கடையெழு வள்ளல்களும் கொடுக்கும் நல்லியக்கோடன் கொடுக்கின்ற கொடைக்கு ஈடாகாது என்று நல்லூர் நத்தத்தனார் நல்லியக்கோடனின் கொடையை சிறப்பித்து பாடியுள்ளார். மூவேந்தர்களின் கொடைத்திறம்தான் நாம் அடுத்து பார்க்க போவது. இந்த மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய நாட்டின் முதலாவதாக நாம் பார்க்க போவது சேர நாட்டின் வளம்.
சேர நாட்டின் நீர்வளத்தையும் நில வளத்தையும் நல்லூர் நத்தத்தனார் தம் நூலில் சிறப்பித்து கூறியுள்ளமையை கொழுமீன் உறைய ஒதுங்கி வள்ளிதழ் கழுநீர் மேய்ந்த கயவாய் எருமை என்ற இந்த இரண்டு வரிகளுக்கு பொருள் பார்க்க விளைவோமானால், பெரிய வாயையுடைய எருமை செழுமையான மீன்கள் தன் காலடியிலே பட்டு துண்டாகும்படி வயலிலே இறங்கி நடந்தது. அதன் பின்னர் பைங்கரி நிவந்த பலவின் நீழல் மஞ்சள் மெல்லிலை மைப்புறம் தைவர விளையா இளங்கல் நார மெல்குபு பெயரா குளவி பள்ளி பாயல் கொள்ளும் என்ற அடிகள் உணர்த்துகின்ற கருத்தாவது, அந்த வயல்களில் இருந்த செங்கழுநீர் மலர்களை மேய்ந்த எருமை அசை போட்டவாறே கரையேறி பசுமையான மிளகு கொடிகள் படர்ந்திருக்கின்ற ஒரு பலா மரத்தின் நிழலை அடைந்தது. அதன் அருகே விளைந்திருந்த மஞ்சளின் இலைகள் அந்த எருமையின் முதுகை தடவி கொடுத்தன. புதிய தேன்மணம் கமழும் செங்கழுநீர் மலர்களை அந்த எருமை மென்று கொண்டே தரையில் விழுந்திருந்த மலர்ந்து காணப்பட்ட காட்டு மல்லிகைகள் நிறைந்த படுக்கையிலே படுத்து உறங்கியது. இத்தகைய எருமையின் செயல்கள் வழி சேர நாட்டின் நீர்வளத்தையும் நில வளத்தையும் சுட்டிக்காட்டி, இத்தகைய வளமுடைய நாட்டை உடைய சேர மன்னன் பாணர்க்கு கொடுக்கின்ற பரிசும் நல்லியக்கோடன் கொடுக்கின்ற பரிசுக்கு ஈடாகாது என்று நல்லூர் நத்தத்தனார் தமது சிறுபாணாற்று படையின் மூலம் விளக்கியுள்ளார். அடுத்து நாம் பார்க்க போவது சோழ நாட்டின் வளம். சோழ நாடு சோறுடைத்து என்று கூறுவர். நீர்வளம் குன்றாத சோழ நாட்டின் வயல்களிலே தாமரைகள் பூத்திருக்கின்றன. அத்தாமரையிலே வண்டுகள் தங்கள் பெடைகளோடு சீக்காமரம் என்னும் பண்ணை பாடிக்கொண்டிருந்தன என்று நல்லூர் நத்தத்தனார் இயற்கை எழிலின் பின்னணியில் அமைந்துள்ள ஒரு சூழலை தமது சிறுபாணாற்று படையில் கூறியுள்ளார். அதனை ஏம இன்துணை தழியி இறகுலர்ந்து காமர் தும்பி காமரம் செப்பும் தன்பனை தழியி தளராய் இருக்கை புனப்புலம் என்ற அடிகள் மூலம் நாம் அறிய முடிகிறது. சோழ நாட்டின் தலைநகரான உறையூரின் சிறப்பை நாடா நல்லிசை நற்றேர் செம்பியன் ஓடா பூட்கை உறந்தையும் வரிதே என்ற வரிகள் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளார். பகைவர்களுக்கு தோற்று ஓடாத வீரத்தை உடைய சோழ நாட்டு மன்னனினுடைய சிறப்பையும் அந்த மன்னன் கொடுக்கின்ற பரிசினையும் ஒப்பிட்டு நோக்கிய நல்லூர் நத்தத்தனார் நல்லியக்கோடன் கொடுக்கின்ற பரிசுக்கு ஈடாகாது என்று தமது நூலின் வழி பதிவு செய்துள்ளார்.
அடுத்து பாண்டிய நாட்டின் பெருமை. பாண்டிய நாட்டின் துறைமுகமான கொற்கை நகரத்தின் பெருமையையும் தலைநகரான மதுரை மாநகரத்தின் சிறப்பையும் நல்லூர் நத்தத்தனார் தமது சிறுபாணாற்று படையின் வழி பதிவு செய்துள்ளார். பாண்டிய நாட்டின் முத்து புகழ் பெற்றது. கொற்கை நகரத்தில் உப்பு வணிகர்கள் தங்கள் மனைவி மக்களுடன் வலிமையான காளைகள் பூட்டிய வண்டியில் உப்பை ஏற்றிக்கொண்டு வியாபாரத்திற்கு செல்வதாக ஒரு காட்சியை நல்லூர் நத்தத்தனார் தமது நூலில் சித்தரித்துள்ளார். அந்த உமணர்களோடு அவர்களுடைய குழந்தைகளோடு வளர்ந்த குரங்குகளும் அவர்களோடு சென்றன. அக்குரங்குகள் உமணர்களின் குழந்தைகளுக்கு முத்துக்கள் அடங்கிய கிளிஞ்சல்களை கிளுகிளுப்பையாக கொண்டு விளையாட்டு காட்டும் என்று நல்லூர் நத்தத்தனார் தமது நூலில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு குரங்குகள் முத்துக்கள் அடங்கிய கிளிஞ்சல்களை கொண்டு கிளுகிளுப்பையாக விளையாடிய தன்மையை நமக்கு சுட்டி காட்டியுள்ளார். அதன் உண்மை தன்மையை நோன்பகட்டு உமணர் ஒழுகையொடு வந்த மகாரன்ன மந்தி மடவூர் நகார் அன்ன நளிநீர் முத்தம் வாழ்வாய் எருந்தின் வயிற்றகத்து அடக்கி தோள்புறம் மறைக்கும் நல்கூர் முசுப்பின் உளரியல் ஐம்பால் உமட்டியர் ஈன்ற கிளர்பூண் புதல்வரோடு கிளுகிளு ஆடும் என்ற பாடல் மூலம் நாம் அறிய முடிகிறது. கடையெழு வள்ளல்கள். இந்த கடையெழு வள்ளல்களை பற்றி நீங்கள் அனைவரும் சிறிய வகுப்பில் இருந்தே படித்துக் கொண்டிருப்பீர்கள். கடையெழு வள்ளல்களின் கொடைமடம் எனப்படும் தன்னலங்கருதா செயல்களை சிறுபாணாற்று படையின் மூலம் அறிய முடிகிறது. இவர்களின் கொடைத்தன்மை அரிமடமும் சான்றோர்க்கு அணி என்ற பழமொழியை உறுதிப்படுத்துகின்றது. இந்த கடையெழு வள்ளல்கள் யாவர் என்று நாம் பார்த்தோமாகில் பேகன், பாரி, காரி, ஆய் அண்டிரன், அதியமான், நல்லி, ஓரி ஆகியோரே கடையெழு வள்ளல்களாக கருதப்படுகின்றனர். இந்த கடையெழு வள்ளல்கள் ஆண்ட பகுதிகளை நாம் சற்று பார்ப்போம். பேகன் பொதினி மலையை ஆட்சி செய்து வந்தான். இந்த பொதினி மலை தற்போது பழனி மலை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாரி பரம்பு மலையை ஆட்சி செய்து வந்தான். அக்காலத்தில் பரம்பு மலை என அழைக்கப்பட்ட அந்த மலை பிரான் மலை என்று தற்போது வழங்கப்படுகிறது. அடுத்து காரி மலையமான் மலையை ஆட்சி செய்து வந்தான். அந்த மலையமான் மலை தற்போது மலாடு என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. அடுத்து ஆய் அண்டிரன். ஆய் அண்டிரன் பொதிய மலையை ஆட்சி செய்து வந்தான். இந்த பொதிய மலை தற்போது குற்றாலம் என அழைக்கப்படுகிறது. அதியமான் தகடூரை ஆட்சி செய்து வந்தான். அந்த தகடூர் தற்போது தருமபுரி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. நல்லி என்னும் வள்ளல் நளிமலை என்னும் பகுதியை ஆண்டு வந்தான். அந்த நளிமலை தற்போது ஊட்டி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது.
ஓரி என்ற வள்ளல் கொல்லிமலையை ஆட்சி செய்து வந்தான். இந்த கொல்லிமலை தற்போதும் கொல்லிமலை என்ற பெயரிலேயே வழங்கப்பட்டு வருகிறது. இந்த 7 வள்ளல்களும் ஆட்சி செய்த இடங்களினுடைய வரைபடத்தை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து வள்ளல் பேகனுடைய சிறப்பை பற்றி பார்ப்போம். வள்ளல் பேகன் மயிலுக்கு போர்வை கொடுத்தது கொடை மடம் எனப்படும். இன்னாருக்கு இன்னது கொடுக்க வேண்டும் என்று எண்ணாமல் கிடைத்ததை நினைத்த போதே கொடுப்பதே கொடை மடம் எனப்படும். ஆவியர் குடியிலே தோன்றிய பேகன் என்னும் வள்ளல் மலைச்சாரல் பகுதியில் கருமேகங்களை கண்டு ஆடிய மயில் குளிரால் தான் நடுங்குகிறது என்று எண்ணி தன் போர்வையை மயிலுக்கு போர்த்திய வரலாற்று சிறப்புமிக்க செயலை காண மங்கைக்கு கலிங்கம் நல்கிய அருந்திரல் அணங்கின் ஆவியர் பெருமகன் பெருங்கல் நாடன் பேகனும் என்று சிறுபாணாற்று படையின் ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார் தமது நூல் வழி இயற்றியுள்ளார். புறநானூற்றிலும் பேகனின் கொடைத்தன்மையை பற்றி கபிலர் மடத்தகை மாமையில் பணிக்கும் என்று அருளி படாம் ஈத்த கெடாது நல்லிசை கடா யானை களிமான் பேகை என்று பாடியுள்ளார். அடுத்து வள்ளல் பாரி. பறம்பு மலையின் தலைவனான பாரி பற்றி பற்றி படர்வதற்கு பற்றில்லாமல் இருந்த முல்லை கொடிக்கு தாம் ஏறி வந்த பெரிய தேரினை அம்முல்லை கொடி பற்றி படரும்படி அதன் அருகிலேயே நிறுத்திச் சென்றான். இதனை சிறுவி முல்லைக்கு பெருந்தேர் நல்கிய பிறங்கு வெள்ளருவி வீழும் சாரல் பரம்பின் கோமான் பாரியும் என்ற பாடல் வரிகளில் நல்லூர் நத்தத்தனார் சிறுபாணாற்று படையின் வழி மெய்ப்பிக்கின்றார். பறம்பு மலையை ஆண்ட குறுநில மன்னனான பாரி மாரியை போன்று கைமாறு கருதாது ஈகை பண்பில் சிறந்து விளங்கினான் என்பதை கபிலர் புறநானூற்றில் பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே என்று பாடியுள்ளார். இவ்வுலகை பாரி என்ற ஒருவன் மட்டுமே பாதுகாப்பதாக புலவர்கள் பாரி பாரி என்று போற்றுகின்றனர். ஆனால் மாரியும் உண்டு இவ்வுலகை பாதுகாக்க என்று மலைக்கு இணையாக பாரியின் கொடைப்பண்பை புகழ்ந்துரைத்துள்ளார் கபிலர்.
அடுத்து வள்ளல் காரி. தன்னை நாடி வரும் இரவலர்களுக்கு வெண்மையான குதிரைகளையும் செல்வங்களையும் இல்லை என்று கூறாது வழங்கியவன் வள்ளல் காரி என்பதை வாழ்வுளை புரவியொடு வையகம் மருள ஈர நன்மொழி இரவலர்க்கு ஈந்த கழல் தொடி தடக்கை காரியும் என்ற அடிகள் மூலம் நாம் அறிய முடிகிறது. அடுத்து ஆய் அண்டிரன். ஆய் அண்டிரன் வேளிர் மரபை சார்ந்தவன். பொதிய மலையை ஆட்சி செய்து வந்தான். தன்னை நாடி வந்த பாணர்களுக்கும் புலவர்களுக்கும் பொன்னையும் பொருளையும் பரிசாக கொடுத்ததோடு யானைகளையும் பரிசாக கொடுக்கும் கொடை பண்பாளனாக திகழ்ந்தான். இம்மன்னனின் சிறப்பை பற்றி ஏணிச்சேரி முடமோசியார் என்னும் புலவர் புறநானூற்றில் ஆய் அண்டிரன் நாட்டில் உள்ள பெண் யானைகள் ஒவ்வொரு முறையும் 10 கன்றுகள் ஈனுமோ? அவனை நாடி வருவோர்க்கு எல்லாம் கொடையாக வழங்கிய யானைகளின் எண்ணிக்கை அவன் பகைவர்கள் போரில் வீசிவிட்டு ஓடிய வேல்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருந்தது என்று புகழ்ந்துரைத்துள்ளார். ஒளி பொருந்திய நீல நிறமுள்ள நாகம் ஒன்று ஆய் அண்டிரனுக்கு ஓர் அரிய ஆடையை தந்தது. நாகம் நல்கிய அந்த ஒளிமிக்க ஆடையை ஆய் அண்டிரன் ஆலமரத்தின் கீழ் வீற்றிருந்த சிவபெருமானுக்கு வழங்கியதாக நல்லூர் நத்தத்தனார் சிறுபாணாற்றுப் படையில் எடுத்துரைத்துள்ளார். அடுத்து வள்ளல் அதியமான். அமுதத்தை போல சாவாமையை தரும் நெல்லிக்கனியை தான் உண்ணாமல் தமிழ் மூதாட்டியாகிய ஔவைக்கு கொடுத்தான். இதனை கமல் பூஞ்சாரல் கவினிய நெல்லி அமிழ்து விளை தீன்கனி ஔவைக்கு ஈந்த அரவ கடல் தானை அதிகனும் என்ற அடிகள் மூலம் நல்லூர் நத்தத்தனார் அதியமானின் சிறப்பை பற்றி சுட்டியுள்ளார். வள்ளல் நல்லியின் கொடைத்தன்மை. வள்ளல் நல்லி தன்னிடம் வந்தவர்கள் மீண்டும் வறுமையில் வாடாமலும் மீண்டும் வேறு ஒருவரிடம் சென்று பொருள் உதவி கேட்காத அளவிலும் இல்லறத்திற்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் கொடுக்கும் வள்ளல் என்பதை கரவாது நட்டோர் உவப்ப நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்த நளிமலை நாடன் நல்லியும் என்ற அடிகள் மூலம் உணர முடிகிறது. வள்ளல் நல்லியின் கொடைத்தன்மையை பற்றி புறநானூற்றில் வன்பரணரும் கரங்குமிசை அருவிய பிறங்குமலை நல்லி நின் அசைவையில் நோந்தால் நசைவளன் ஏத்தி நாடொறும் நல்கலன் களிற்றொடு கொணர்ந்து கூடு விலங்கு வியன்னகர் பரிசில் முற்று அளிப்ப என்று பாடியுள்ளார். நல்லி தன்னை காண வருவோருக்கு அரிய பொருள்களையும் களிற்றையும் வழங்கிய செய்தி சிறுபாணாற்றுப்படையில் பதிவு செய்யப்பட்டுள்ளமையை இதன் வழி அறிய முடிகிறது.
அடுத்து வள்ளல் ஓரி. வல்வில் ஓரி என்றும் ஆதன் ஓரி என்றும் இவர் அழைக்கப்பட்டார். வில்லாற்றலில் சிறந்து விளங்கியவர். ஓரி தன் குறும்பொறை நாடு முழுவதையும் கோடியர்க்கு, அதாவது யாழை மீட்டுகின்ற பாணருக்கு கொடையாக கொடுத்தவன் என்பதை குறும்பொறை நன்னாடு கோடியர்க்கு ஈந்த ஓரி என்ற அடிகள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. இவ்வாறு மூவேந்தர்களும் கடையெழு வள்ளல்களும் கொடுக்கின்ற கொடையும் நல்லியக்கோடன் கொடுக்கின்ற கொடைக்கு ஈடாகாது என்று நல்லூர் நத்தத்தனார் தமது நூலின் வாயிலாக அறிவுறுத்தியுள்ளார். அடுத்து நாம் பார்க்க போவது இந்த சிறுபாணாற்று படையின் பாட்டுடை தலைவனான நல்லியக்கோடனின் சிறப்பாகும். மூவேந்தர்களின் ஈகை பண்பையும் கடையெழு வள்ளல்களின் கொடை தன்மையையும் அவர்களுக்கு பின்னர் நல்லியக்கோடன் ஒருவனே தாங்கி நடத்தி வந்தான் என்னும் பொருள்படும் வகையில் நல்லூர் நத்தத்தனார் நல்லியக்கோடனை புகழ்ந்து பாடியுள்ளார். அதனை எழுவர் பூண்ட ஈகை செந்நுகம் ஒரு தான் தாங்கிய உரனுடை நோன்தாள் என்ற அடி உணர்த்துகின்றது. நல்லியக்கோடன் தன்னை புகழ்ந்து பாடும் பொருணர்க்கும் புலவர்க்கும் அருமறை பயின்ற அந்தணர்களுக்கும் இல்லை என்னாது வாரி வழங்குபவன். இமயம் போன்ற நல்லியக்கோடனின் அரண்மனை வாயில் இரவலர்க்காக எப்பொழுதும் திறந்தே இருக்கும் என்பதை பொருணர்க்காயினும் புலவர்க்காயினும் அருமறை நாவின் அந்தணர்க்காயினும் கடவுள் மால்வரை கண்விடுத்தன்ன அடையா வாயிலவன் என்ற வரிகள் மூலம் நல்லூர் நத்தத்தனார் நல்லியக்கோடனின் கொடைத்திறனை விளக்கியுள்ளார். அடுத்து நாம் பார்க்க போவது பாணர்களின் வறுமை நிலை. இந்த வறுமையின் கொடுமையை பற்றி பாடாத புலவர்களே இல்லை என்று கூறலாம். ஏன், சங்க காலம் தொடங்கி இன்று வரையிலும் இந்த வறுமை கோட்டிற்கு வாழ்பவர்களினுடைய எண்ணிக்கை இன்னும் சற்று கூட குறையவில்லை. அவ்வகையில் வறுமையின் கொடுமையை பற்றி வள்ளுவர் நல்குரவு என்னும் ஒரு அதிகாரத்தையே இயற்றியுள்ளார். இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது என்ற குறளில் வறுமையைப் போல துன்பம் தருவது வறுமை மட்டுமே என்று, வறுமைக்கு நிகர் வறுமையே என்று கூறியுள்ளார். நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது என்ற குறள்பா நெருப்பில் கூட கண்மூடி தூங்கிவிடலாம், ஆனால் வறுமை வசப்பட்டவன் பசி துன்பத்தால் தூங்கவே முடியாது என்பதை சுட்டி காட்டுகின்றது. இத்தகைய பசி துன்பத்தை உணர்ந்தே பாரதியார் தனியொருவனுக்கு உணவில்லையே இச்செகத்தினையே அழித்திடுவோம் என்று பாடியுள்ளார். ஆம், பசியின் கொடுமை நம்மை சுற்றியுள்ள உலகத்தையே அழித்திடும் அளவிற்கு நம்மை கொண்டு செல்லும் என்பதை இதன் மூலம் நாம் அறிய முடிகிறது. இத்தகைய வரிசையில் ஔவையாரும் இந்த பசி துன்பத்தை பற்றி ஒரு பாடலை பாடியுள்ளார்.
ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாள் உணவை ஏழென்றால் ஏழாய், ஒரு நாளும் என்னோவு அறியாய், இடும்பை கூர் என்பயிரே உன்னோடு வாழ்தல் அரிதே என்று பாடியுள்ளார். நாம் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு சான் வயிற்றை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதனால்தான் ஔவையார் கூறுகின்றார், வயிற்றை பார்த்து, வயிறே, ஒரு நாளைக்கு உணவு உண்ணாமல் இரு என்று சொன்னால் அதையும் நீ கேட்பதில்லை. சரி, 2 நாளைக்கும் சேர்த்து தருகிறேன், அதை உண்டு விட்டு அமைதியாக இரு என்று சொன்னால் அதையும் நீ கேட்பதில்லை. அதனால்தான் ஔவையார் அந்த அடிகளை போடுகின்றார். ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாள் உணவை ஏழென்றால் ஏழாய், ஒரு நாளும் என்னோவு அறியாய். இந்த உணவுக்காக நான் படுகின்ற பாட்டினை என் வயிறே நீ ஒரு நாளும் அறியாய். அதனால் இடும்பை, இடும்பை என்றால் துன்பம், துன்பத்தை தருகின்ற என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதே என்று பாடியுள்ளார். பசி துன்பம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று. அத்தகைய பசி துன்பத்தை போக்குபவர்கள் கொடை வள்ளல்களே என்பதை சிறுபாணாற்று படையின் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. பாணனின் வறுமை. இப்பொழுது சிறுபாணாற்று படையில் நல்லூர் நத்தத்தனார் குறிப்பிடுகின்ற பாணனின் வறுமையை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். வறுமை நிலையில் உள்ள ஒரு பாணனின் சமையல் கூடத்தின் சூழலை சிறுபாணாற்று படை எடுத்துரைக்கின்றது. பிறந்தவுடன் கண் விழிக்காத ஒரு நாய்க்குட்டி தன் தாயின் மடியில் பால் குடிக்கிறது. அத்தாயிடம் பால் இல்லாததால் அதன் வலியை பொறுத்து கொள்ள முடியாத தாய் நாய் குரைக்கின்றது. இத்தகைய வறுமையான நிலையில் உள்ள ஏழ்மையான பாணன் வீட்டில்தான் இந்த நாய் கிடக்கின்றது. பாணனின் வறுமையால் அவ்வீட்டில் நீண்ட நாள் சமைக்கப்படவில்லை. அதனால்தான் அடுப்படியில் நாய் குட்டியை ஈன்றது. இத்தகைய வறுமை நிலையில் உள்ள பாணனின் மனைவி தன் நகத்தினால் கிள்ளி கொண்டு வந்த வேலைக்கீரையை உப்பில்லாமல் வேக வைத்து உண்பதை பிறர் அறிந்தால் பழித்து பேசுவர் என்று தன் வீட்டு கதவை அடைத்துவிட்டு சுற்றத்தாருடன் அவ்வுணவினை உண்டாள் என்பதை வளைக்கை கிணைமகள் வல்லுயிர் குரைத்த குப்பை வேலை உப்பிலி வெந்ததை மடவோர் காட்சி நாணி கடை அடைத்து இரும்பேர் ஒக்கலொடு ஒருங்குடன் மிசையும் என்ற பாடல் வழி நல்லூர் நத்தத்தனார் பாணர்களின் வறுமையை பற்றி பதிவு செய்துள்ளார். இத்தகைய பாணன் வாழும் வீட்டின் நிலையை பற்றி நாம் சற்று பார்ப்போம். இந்த பாணனுடைய வீட்டின் மேல்கூரை இடிந்து விழுவது போல் உள்ளது.
கரையான் பிடித்த சுவரில் காளான் பூத்திருந்தது. இத்தகைய வீட்டில் தங்கி உப்பில்லாத குப்பை கீரையை சமைத்து உண்டனர் பாணர்கள். இத்தகைய வறுமை நிலை காலம் காலமாக ஒரு சமூக நோயாக இருந்து வந்துள்ளது. நல்லியக்கோடன் போன்ற நல்லியல்பு கொண்ட வள்ளல்களால் இவ்வறுமை துயர் போக்கப்பட்டுள்ளது என்பதற்கு சிறுபாணாற்றுப்படை மேலும் ஒரு சான்றாக அமைகின்றது. இந்த சிறு பாணன் சென்ற ஊர்களை பற்றி நாம் ஆராய முற்பட விளைகையில் நாம் அறிய வேண்டியது யாதெனில், பரிசில் பெற்று வந்த பாணன் தன் எதிரே வந்த பாணனிடம் நல்லியக்கோடன் நாட்டிற்கு செல்லும் வழியில் உள்ள ஊர்களை பற்றி குறிப்பிடுகிறான். சிறு பாணன் நல்லூர் தொடங்கி எயிற்பட்டினம், வேலூர், ஆமூர் போன்ற ஊர்கள் வழி கிடங்கில் சென்று நல்லியக்கோடனை பாடி பரிசு பெற்று வந்ததை அறிய முடிகிறது. விருந்து போற்றும் மக்கள். சிறுபாணாற்று படையின் சிறப்பே அங்குள்ள மக்கள் விருந்து போற்றும் தன்மையை பற்றி பேசுவதுதான். சிறுபாணாற்று படையில் உள்ள எயிற்பட்டினத்தில் பரதவர் பெண்கள் அங்கு வருகின்ற பாணர்களுக்கும் வறியவர்களுக்கும் கல்லையும் மீன் குழம்பையும் விருந்தாக கொடுப்பார்கள். அவர்கள் வேலூருக்கு சென்றால் எயினர் குல பெண்கள் இறைச்சி புளியிட்டு சமைத்த சோற்றையும் சேர்ந்து விருந்தளிப்பர். ஆமூருக்கு சென்றால் அங்குள்ள உளத்தியர் கட்டியான வெள்ளை சோற்றோடு நண்டு குழம்பையும் விருந்தாக கொடுத்துள்ளனர் என்பதை நாம் அறிய முடிகிறது. தொகுப்புரை. இப்பொழுது நாம் இறுதி நிலைக்கு, இன்றைய வகுப்பின் இறுதிக்கு வந்துள்ளோம். ஈகை பண்பு என்பது பிறர் துயர் துடைத்து மனித குலத்தை பாதுகாக்கும் மேன்மை பண்பாகும் என்பதை மூவேந்தர் மற்றும் நல்லியக்கோடனின் கொடைத்தன்மை மூலமாகவும் எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுக்கும் தன்மையை கடையெழு வள்ளல்கள் வாயிலாகவும் சிறுபாணாற்று படையின் ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார் விளக்கியுள்ளார். இதுவரை நாம் பார்த்தது இன்றைய வகுப்பில் நாம் அறிந்து கொண்ட செய்திகள் சிறுபாணாற்று படையில் நல்லியக்கோடனின் சிறப்பை பற்றியும் மூவேந்தர்களினுடைய கொடைத்தன்மையை பற்றியும் கடையெழு வள்ளல்களின் கொடைத்தன்மையை பற்றியும் நாம் அறிந்து கொண்டோம். இன்றைய வகுப்பின் இறுதியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது யாதெனில், மூவேந்தர்கள் மற்றும் கடையெழு வள்ளல்களும் கொடுக்கின்ற கொடைத்தன்மை நல்லியக்கோடன் கொடுக்கின்ற கொடைத்தன்மைக்கு ஈடாகாது என்ற செய்தியை நல்லூர் நத்தத்தனார் பதிவு செய்வதன் வழி தனது சிறுபாணாற்று படையின் நூல் அமைப்பை எழுதியுள்ளார் என்று கூறுவதோடு இன்றைய வகுப்பு நிறைவு பெறுகிறது. நன்றி.
உங்களுடைய இப்ப நாம என்னெல்லாம் கிளாஸ் எடுத்தோமோ அதுக்கான புக்கு ரெஃபரன்ஸு, ஆன்லைன் ரெஃபரன்ஸு, இதில் சில வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளது. அந்த வினாடி வினாவுக்கான லிங்கும் உங்களுக்கு இப்பொழுது இங்கு நான் வழங்கி இருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து கொள்ளலாம். இன்றைய வகுப்பை இத்தோடு நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி.